Cook with Comali season 5ல Chef Vengatesh bhat அவர்கள் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரியும், குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை விட்டு ஒரேடியா விலகிட்டேன் அப்படின்ற மாதிரி இப்ப அவர் வெளியிட்டிருக்கிற ஒரு அதிர்ச்சியான விஷயம் தான் சமூக வலைதளங்கள் முழுக்க ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அவர் ஏன் இந்த நிகழ்ச்சியை விட்டு விலகினாரு, அதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் மறக்காம பிரஸ் பண்ணிக்கோங்க. விஜய் டிவியோட நம்பர் 1 ரியாலிட்டி ஷோ தான் குக் வித் கோமாளி. இந்த நிகழ்ச்சி இதுவரைக்கும் வெற்றிகரமா 4 சீசன் ஒளிபரப்பாயிருக்கு. மேலும் சீசன் 5க்காக ஒட்டுமொத்த ரசிகர்களும் வெறித்தனமா காத்துட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில மட்டும்தான் வர ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா ரசிகர்கள் கூட்டம் இருக்காங்க. இந்த நிலையில இப்ப யாருமே எதிர்பார்க்காத வகையில Chef Vengatesh bhat அவர்கள் திடீர்னு இனிமே இந்த நிகழ்ச்சியில வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்லியிருக்காரு. அதோட அதுல அவர் கடந்த சில மாசமா cook with Comali season 5 start ஆக போறதா சில செய்திகள் போயிட்டு இருக்கு. அதுல நான் ஜட்ஜா இருக்க போறேன்னு பல செய்திகள் வந்திருக்கு. ஆனா இப்போ நான் அந்த ஒரு விஷயத்த கிளியரா சொல்றேன், நான் இனிமே இந்த நிகழ்ச்சியில வர மாட்டேன். சீசன் 5 கண்டிப்பா வேற ஒரு புது ஜட்ஜ் வந்து நல்லா பண்ணுவாங்க. இந்த நிகழ்ச்சி என்னோட வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸா கொடுத்திருக்கு. ஆனா என்ன பண்றது, சில கஷ்டமான முடிவுகளை சில சமயம் எடுத்துதான் ஆகணும். அதே மாதிரி கூடிய சீக்கிரமே இன்னொரு நல்ல ப்ரோக்ராம்ல உங்களை கண்டிப்பா என்டர்டைன் பண்ணுவேன். உங்க சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. லவ் you all அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. இதை பார்த்துட்டு இப்ப பல ரசிகர்கள் தாங்க முடியாத சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க Chef Vengatesh bhat அவர்கள் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை விட்டு விலகுனதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.